நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு தீமோத்தேயு ஐந்தாவது அதிகாரம் வசனம் எட்டு. First Timothy chapter five verse eight. ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். இந்த வசனத்தின் மூலமா பவுலடியார் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு. ஒருத்தர் தன்னை விசுவாசின்னு சொல்லிக்கொண்டு தன்னுடைய சொந்த ஜனங்களை, அதாவது அவங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், சுற்றத்தார், இப்படி நம்ம தினமும் பார்க்கிற அந்த ஜனங்களை நாம விசாரிக்காம போனா, அதுவும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால், ஸ்பெஷலி தன்னோட சொந்த குடும்பத்தை கூட அவங்க விசாரிக்காம போனா, விசாரிக்காமனா என்ன, அவங்க பேர்ல அக்கறை காண்பிக்காம போனா, அன்பு செலுத்தாம போனா, அவங்க தேவைகள் இன்னதுன்னு சொல்லி கவனிக்காம போனா, அவங்க விசுவாசத்தை மறுதளிக்கிறவர்களாக இருப்பாங்க. அதாவது அவங்க பேரளவுல தன்னை விசுவாசியா காண்பிச்சு கொள்ளலாம், ஆனா கிரியைகள்னால விசுவாசம் இல்லாதவர்களாக காணப்படுகிறார்கள். அதுவும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான்னு சொல்லிட்டு ஒரு படி மேல வந்து பவுலடியார் வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. அப்படி அவிசுவாசியிலும் கெட்டவனுமா இருப்பான் அப்படின்னு ஏன் சொல்லப்பட்டிருக்கு? ஒருத்தர் விசுவாசிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள அன்பு நிலை கொள்ளணும். அதுதானே எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி. அப்போ நம்ம கிறிஸ்துவ விசுவாசிக்கிறோம்னா நம்ம அன்புல வேரூன்றி இருக்கணும். இந்த அன்புல வேரூன்றி இருக்கிறதுங்கிறது நிறைய பேரு நம்ம ஆண்டவர் இடத்துல அன்பு செலுத்தினா போதும், ஆண்டவரை விசுவாசிச்சா போதும்னு சொல்லி நினைப்பாங்க. ஆண்டவரை நேசிக்கிறதும் அன்பு கூறுகிறதும் நம்மளுக்கு முதலாம் கற்பனையா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் அதற்கு ஒப்பா இருக்கிற கற்பனைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு இல்லையா? அதாவது அதற்கு சமமா இருக்கிறது. நம்மளை நாம நேசிக்கிறது போல பிறரையும் நம்ம நேசிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தேவன் சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்ல, ஒன்னு யோவான் நான்காவது அதிகாரத்துல தன் கண்ட சகோதரத்துல வந்து அன்பு செலுத்த முடியாதவன் தன்னை காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூறுவான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி நம்ம பாக்குற ஜனங்களிடத்துல கூட நம்ம அன்பு செலுத்தாம அக்கறை செலுத்தாம போனோம்னா நம்ம தேவனை நேசிக்கிறோம், தேவனிடத்துல அன்பு செலுத்துறோங்கிறது கூட பொய்யாகவே போகுது அப்படிங்கிறது வசனம் நம்மளுக்கு தெளிவுபடுத்துது. இங்கெல்லாம் மாத்திரம் இல்ல, ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒலிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். ஆண்டவர் எது உண்மையான உபவாசம்ங்கிறத இங்க சொல்லியிருக்காரு. யாரு பசியா இருக்காங்களோ அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கறது, கஷ்டப்படுறவங்களை வந்து சேர்த்து கொள்றது, அதாவது அவங்களுக்கு ஒரு உபகாரம் பண்றது, அவங்களுக்கு ஒரு தேவைகளை சந்திக்கிறது, வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுக்கறது, அதே போல உன் மாம்சமானவனுக்கு, அவங்களுடைய மாம்சம்னா என்ன, அவங்களுடைய குடும்பத்தார், அவங்களுடைய குடும்பத்தாருக்கு அவங்கள எந்த விதத்திலையும் ஒழித்து கொள்ளாம அவங்க பேர்லயும் அக்கறை காண்பிச்சு அன்பு செலுத்தி வர்றதுதான் ஆண்டவருக்கு உகந்த உபவாசமாக காணப்படுதுன்னே வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்தபடி ஆண்டவர் நம்ம இடத்துல என்ன எதிர்பார்க்கிறாருன்னு மீகா ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலேயே சொல்லியிருக்காங்க இல்லையா? நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அப்போ நம்ம நன்மை என்னதுன்னு நம்ம அறிஞ்சிருக்கோம். இரக்கம் செய்யணும், நியாயம் செய்யணும். இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம இந்த நீதி செய்யலைன்னா நாம விசுவாச பிள்ளைகளே நம்மளால சொல்லிக்கொள்ள முடியாது. அவிசுவாசியிலும் கெட்டவர்களா இருப்போங்கிறது தான் வசனம் தெளிவா காண்பிக்குது. இதை உணர்ந்தவர்களா நம்ம முதலாவது நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பேர்லயும் நம்முடைய சொந்த குடும்பத்தின் பேர்லயும் அன்பு செலுத்தி அக்கறை காட்டி அவங்க தேவைகள் என்னதென்று பார்த்து அதை நம்ம விசாரிக்கணும். அப்படி இருந்தோம்னா தான் நம்ம விசுவாசத்தை கிரியைகளிலும் காண்பிக்கிறோம் அப்படிங்கிறதையே இந்த வேத பகுதி நம்மளுக்கு காண்பிக்குது. இதை காண்பித்த தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நாங்க விசுவாசிகள்னு சொல்லிக்கொண்டு எங்களோடு இருக்கிற ஜனங்களையும் எங்க குடும்பத்தையும் நாங்க சரியா நேசிக்கல, அக்கறை காண்பிக்கலங்கும் போது அது எங்களுடைய கிரியைகள்னால விசுவாசத்தை மறுதளிக்கிறதாக இருக்குதுங்கிறதும் அவிசுவாசியிலும் நாங்க கெட்டவங்களா இருக்கோங்கிறத காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்பா, இதை உணர்வுள்ள இருதயத்தோட பார்த்து அப்பா எங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு நாங்க நியாயம் செய்கிறவர்களாகவும் இரக்கம் செய்கிறவர்களாகவும் இருக்கணும் தகப்பனே. அப்பா, உம்மை பற்றுகிற விசுவாசத்தோட அன்புல வேரூன்றினவர்களா இருக்கணும் தகப்பனே. அப்பா, நாங்கள் கண்ட சகோதரர்களை நேசிக்கிறவர்களா இருக்கணும் தகப்பனே. அப்பா, அவங்கள மன்னிக்க கூடிய தயை பெருத்த இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. உமது சாயலாய் அந்த வண்ணமாய் நாங்கள் நடந்து கொள்ள தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுகிறதுக்காய் நன்றி தகப்பனே. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.